தமிழகத்தில் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் மத்திய சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் கைதிகளை நல்வழிப்படுத்தும் நோக்கத்திலும் பொருளாதார ரீதியாக வருவாயை ஈட்டும் வகையிலும் பல்வேறு கைவினைப் பொருட்கள் தயாரிக்கும் பணி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக madurai சிறையில் நூல் பேண்டேஜ் மற்றும் அலுவலக கவர்களும் வேலூர் சிறையில் காலணிகளும் தயாரிக்கப்படுகின்றன. இவ்வாறு தயாரிக்கப்படும் பொருட்களின் விற்பனையில் ஊழல் நடைபெற்றிருப்பது கண்டறியப்பட்டதால் madurai சிறையின் அப்போதைய SP Urmila மற்றும் தொடர்புடைய அனைவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். இதுபோன்ற ஊழல்களை தடுக்க சிறைத்துறை பிறப்பித்த உத்தரவால் சிறை தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் முடங்கியிருப்பதாக புகார் எழுந்துள்ளது.
வேலூர் மத்திய சிறையில் காலணிகள் உற்பத்தி பண்ணுவது, madurai மத்திய சிறையில் பார்த்தோம் என்றால் மருத்துவமனைக்கு தேவையான, அதுவும் அரசு மருத்துவமனைக்கு தேவையான அந்த நோயாளிகளுக்கு தேவையான பேண்டேஜ் தயார் பண்ணுவது, மேலும் அரசு அலுவலகங்களுக்கு பல்வேறு தபால் சேவைக்காக கவர்கள் செய்து அனுப்புவது என்ற இதெல்லாம் நடந்து கொண்டே இருந்தது. அதே நேரத்தில் இந்த மூன்று சிறைகளிலுமே, கடலூர், நெல்லை, madurai மூன்று சிறைகளிலுமே பல்வேறு முறைகேடு நடந்தது. Madurai யில் மட்டும்தான் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நெல்லையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதே நேரத்தில் கடலூர் சிறையிலையும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை.
சிறைச்சாலைகள் நேரடியாக அரசு துறைகளில் ஆர்டர்கள் பெறக்கூடாது எனவும் டிஜிபி அலுவலகத்தின் மூலமாக விண்ணப்பித்து மட்டுமே பொருட்களை பெற வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நடைமுறைகள் கடந்த 6 மாதங்களாக நடைபெற்று வரும் நிலையில் எந்த பொருட்களும் உற்பத்தி செய்ய முடியாத சூழலுக்கு மத்திய சிறைச்சாலைகள் தள்ளப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இதன் மூலம் அரசின் வருவாய்க்கு மட்டுமல்லாது கைதிகளுக்கான வேலைவாய்ப்பும் பறிக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
டிஜிபி அலுவலகத்துக்கு இப்போ வந்து madurai சிறையிலே நேரடியாக பர்ச்சேஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இப்போ டிஜிபி அலுவலகத்தில் நீங்கள் ஆர்டர் போடணும். டிஜிபி அலுவலகத்தில் இருந்து அது வந்து சிறைகளுக்கு அனுப்பப்பட்டு மறுபடியும் இந்த ஆர்டர் வந்து உற்பத்தியாக்கப்பட்டு உங்களுக்கு டெலிவரி கொடுப்போம் அப்படின்னு நடைமுறையை பெருசாக்குறாங்க. இந்த நடைமுறை மூலமாகவும் அங்கே இருந்தக்கூடிய பண பொருட்களை உள்ளே போட்டு வெளியே வாங்குறது மூலமாக நடந்த ஊழலில் இந்த திட்டமே கைவிடப்பட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா madurai மத்திய சிறையில் வந்து பேண்டேஜ் உற்பத்தி ஆகாதனால இதே போல தான் அரசாங்கத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த கவர் தயாரிக்கும் பணியும் அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டனால அரசாங்கத்தினுடைய செலவினங்கள் வந்து ரொம்ப அதிகமாகுது.
சிறைச்சாலைகளில் நடைபெறக்கூடிய ஊழல்கள் தடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்றாலும் நடைமுறை என்ற பெயரில் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிப்பதும் தாமதத்தை ஏற்படுத்துவதும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சிறைச்சாலைகளில் இருந்தபடி வருவாய் ஈட்டும் வகையில் கைதிகளுக்கு கிடைத்திருக்கும் இந்த வாய்ப்பை தொடர்ந்து செயல்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையும் பரவலாக எழுந்துள்ளது.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமாருடன் Madurai செய்தியாளர் நாகேந்திரன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 89397 50009.